சில குறிப்பாக ஜெபிக்க போறோம். நீங்க வீட்டுல இருந்து நீங்க ஜெபத்துக்கு நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. வீட்டுல தேசத்துக்காக ஜெபிக்கணும். கண்டிப்பா ஜெபிக்க விட மாட்டான். ஒரு மனமா ஜெபிக்க விட மாட்டான். அதுலயே ஏதாவது கலப்படம் பண்ணிக்கிட்டே கிடப்பான். வேற வேலை கிடையாது பிசாசுக்கு. அதனால அந்த இந்த ஜெபத்துக்கு மேல எல்லா விஷயத்தையும் அழிக்கப்படணும். கர்த்தர் வல்லமை வெளிப்படணும். நீங்க நல்லா வீட்டுல இருக்கும்போது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தெய்வ சமூகத்துல உட்கார்ந்து எல்லா மக்களுக்காக நீங்க ஜெபிங்க. எல்லா மக்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபிங்க. வாகனங்கள் பாதுகாப்புக்காக ஜெபிங்க. இங்க பாருங்க, இப்ப வந்து விமானம் பயங்கரமான கொடுமையான காரியங்கள், நிறைய பிள்ளைங்கள் அதுல இறந்துட்டாங்க, கரிஞ்சிட்டாங்க. அப்படி கஷ்டம், அது ரொம்ப கஷ்டம். குட்டி குட்டி பிள்ளைங்கள்லாம் போயிருந்தாங்க. அது மாத்திரம் இல்லை, மெடிக்கல் காலேஜில் அந்த இது டாக்டருக்கு படிக்கிற அந்த இதுல சாப்பிட்டு இருக்கும்போது அதுல நிறைய டாக்டர் படிக்கிற பையங்க அதுல நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஆஹ் நிறைய நிறைய பையங்க அது அந்த இடிமான கட்டுமானத்துக்குள்ளேயும் என்ன செஞ்சுட்டாங்க, நிறைய இடிமானத்துக்குள்ள விழுந்து கிடக்காங்க. அவங்க எல்லாம் மீட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பிள்ளைங்க தண்ணி அந்த கடுப்புல விழுந்து செத்துட்டாங்க, இறந்துட்டாங்க அந்த பையங்க. எவ்வளவு மக்கள் இறந்தாங்க, எவ்வளவு டாக்டர் அதுல படிச்சிருந்தவங்க இறந்தாங்கன்னு தெரியாது. ஆனா பிசாசு ஒரு தான் ஒரு கூட்டத்தை அப்படியே அள்ளிட்டான். அதனால ஜெபிக்கிற பிள்ளைகள் ஜெபிக்கணும். அவன் வந்து ஜெபிக்க விட மாட்டான். ஒரு மனமா ஜெபிக்கவே விட மாட்டான். ஒரு மனமா ஊழியம் செய்ய விட மாட்டான். கர்த்தருடைய பிள்ளைகளை எப்படியாவது ஒரு கூட்டத்தை கொண்டு போய் பிசாசு நினைச்சு அவன் பாத்திரம் தரலன்னு திட்டம் போட்டிருக்கான். அவன் திட்டமா அழிக்கப்பட வேண்டுமானா கர்த்தருடைய பிள்ளைகள் தான் நம்ம ஞானமா தெளிந்த புத்தியா இருந்து நம்ம அவனுக்கு அவன் கிரியில அழிச்சு அழிச்சு நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருக்கணும். அதனால நீங்க இந்த ப்ரேயர் பண்ணும்போது ப்ரேயர் நீங்க எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் ஒரு ஒரு மணி நேரம் பாய் விரிச்சு நீங்க பெட்ஷீட்டை விரிச்சுனாலும் சேர்ல உட்காந்துனாலும் பாட்டு படிச்சு பைபிள் படிச்சு நீங்க ஜெபிங்க. டெய்லி ஜெபிங்க, ஒரு நாள் கூட விடாதீங்க. ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். கர்த்தர் தேசத்துல பெரிய ஆசீர்வாதத்தை தருவாரு. ஆமென். உங்களை நிமித்தம் எங்களை நிமித்தம் பெரிய ஆசீர்வாதம் தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே தகப்பனே, இருவர் ஒருமனப்பட்ட பிதாவா நாளாக ஆகும் என்று சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. இந்த ஜெபத்துக்கு அதிர்ஷ்டத்தை அழிக்கப்படத்தையா சாசி விதியெல்லாம் கட்டி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரும் ஜெபத்துக்குறமாய் போராடுகிற விக்கிரகத்தின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. எல்லாம் சபிக்கப்பட்ட ஆவியிலும் அக்கினியால் எரிச்சி சாம்பலாக்கி அப்புறப்படுத்தி நான் ஜெபிக்கிறேன் ஐயா. தோரி சக்கதீரி மக்கத்தரவ ரிசலவ ரீகலவ ருத்தரவ ரிசலவ ரீகவா. இந்த எவனே தேவகத்தை ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வாதம் தரும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே சோத்திரம். ஜெபத்தை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, வீடுகளில் இருக்கிற பிள்ளைகள்லாம் கூடி ஜெபிக்கட்டும் ஐயா. உலகம் முழுது ராஜா ஆண்டவரே. தூரி சத்தர பரீக்கமா வீடுகளை இருக்கிற பிள்ளைகள் எல்லா வீடுகளையும் ஜெபிக்கிற பிள்ளைகள் எழும்பணும் ஆண்டவரே.
ஆமென், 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 ஆமென்.
ஜெபிக்கிற பிள்ளைகள் எழும்பணும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
தடையை நீக்கி போடும் ஆண்டவரே, தடையை நீக்கி போடும் ஆண்டவரே, தடையை நீக்கி போடும் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சர்வ வல்ல தேவனை வெளிப்படும் ஆண்டவரே, வெளிப்படும் ஆண்டவரே. போஜன பிரியனா இருக்காதே என்று சொன்னீரே, சுகபோகமா இருக்காதே என்று சொன்னீரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே சோத்திரம்.
ஏசப்பா, ஏசப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்காக எதாவது செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே தகப்பனை எண்ணத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ கொடுத்து வருகிறீ.
நல்லவரே, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். நாளிலே ராஜா ஜெபிக்கிற பிள்ளைகள் எழும்பட்டும் ஆண்டவரே.
Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus.
வீடுகள்ல இருந்து கர்த்தாவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தெய்வ சமூகத்துல ஜெபிக்கணும் ஐயா, ஜெபிக்கணும் ஐயா, ஜெபிக்க வைங்கப்பா.
Amen. Amen. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபிக்க ஜெப ஆவியினால் நிரப்புங்க, ஜெப ஆவியினால் நிரப்புங்க, ஜெப ஆவியினால் நிரப்புங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எல்லா வீடுகளையும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன் ஐயா. உலகம் முழுவதும் ஏசப்ப ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறேன் ஐயா. உலகம் முழுவதுமே ஏசப்ப ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
Amen, amen, amen.
எல்லா பிள்ளைகளுமே ஏசப்ப ரத்தம் தெளிக்கப்படுவதாக ஜெபிக்கிறேன்.
Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus.
கர்த்தருடைய கரம் அமர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரை.
Thank you, Lord Jesus. Thank you, Lord.
வீடுகள்ல தகப்பனை பிள்ளையை ஜெபிக்க அமரட்டும் ஐயா, ஜெபிக்கிறதுக்கு அமரட்டும் ஆண்டவரே, ஜெபிக்க அமரட்டும் ஆண்டவரே, ஜெபிக்க வைங்க தகப்பனே, ஜெபிக்க வைங்க தகப்பனே.
Amen, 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 amen. ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கிற பிள்ளைகள் எழும்பட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கிரியை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டும் ஆண்டவரே, எழும்பட்டும் ஆண்டவரே, எழும்பட்டும் ஐயா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற மக்களை கர்த்தர் எழுப்பி தாரும் ஆண்டவரே, எழுப்பி தாரும் ஆண்டவரே, எழுப்பி தாங்க தகப்பனே.
Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus.
அப்படின்னு கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
Thank you, Lord. Thank you, Lord Jesus.
அவங்களுக்குள்ள வீடுகள்ல இருந்து எந்த ஊர்ல இருந்தாலும் சரிதான், எந்த நாட்டுல இருந்தாலும் சரிதான், ஆண்டவர் வீடுகள்ல அவங்க தடப்பட்டு ஜெபிக்கட்டும் ஐயா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தேசத்தின் மக்களுக்காக சிறப்பு இருந்து ஜெபிக்கட்டும் ஐயா. கண்ணீர் வடிச்சு ஜெபிக்கட்டும் ஐயா.
Thank you, Lord.
நெஞ்சு பாரத்தோடு ஜெபிக்கட்டும் ஐயா.
Thank you, Lord. Thank you, Lord.
கர்த்தர் எல்லா மக்களுக்கும் ஜெபிக்கும் போது ஆண்டவரே ஜெபிக்கிற மக்களுக்கு தகப்பனே ஸ்தோத்திர ஜெபத்தை கேட்டு தகப்பனே ஜனங்களுக்கு விடுதலை கொடுப்பீரே தகப்பனே ஸ்தோத்திரம்.
Thank you, Lord Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கிற மக்களை எழுப்பி நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே.
Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus.
வீடுகள் தோறும் ஜெபிக்கட்டும் அப்பா, ஜெபிக்கட்டும் ஐயா.
Thank you, Lord.
நாங்க கேள்விப்படணும் ஐயா, கேள்விப்படணும் ஐயா, கேள்விப்படணும்.
Thank you, Lord. Thank you, Lord Jesus.
உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா ஊர்களையும் எல்லா நாடுகளையும் எல்லா தேசங்களையும் ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டும், ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டும்.
Amen. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தர் ஜெபிக்கிற மக்களை எழுப்பி தாரும். உடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறேன்.
Thank you, Lord. Thank you, Lord.
கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே உடைய ஊழியத்தை செய்த பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. ஊழியம் செய்யற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஹalleluya. துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஊழியம் செய்யற பிள்ளைகளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
பரிசுத்தப்படுவதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா.
ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்காக கர்த்தர் பரிசுத்தத்தை கொடுப்பீராகப்பா.
Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord Jesus.
ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா.
Thank you, Lord Jesus.
ஊழியம் செய்யற பிள்ளைகளை தகப்பனே உங்க கரத்துல எடுத்து நீ பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
Thank you, Lord. Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus.
என் ஊழியக்காரர்களை அக்கினிச்சுவாளி ஆக்குவேன்னு சொன்னீர, அக்கினிச்சுவாளி ஆக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா.
Oh,
ஊழியக்காரர்களுடைய பேரை கெடுக்கணும்னே தகப்பனே பிசாசு சுத்தி சுத்திலும் தகப்பனை கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல அவன் சுத்தி வகை தேடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரை. பேரை கெடுக்கணும்னு அலைகிற பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். பிசாசின் கிரிகளை கட்டுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
ஐயா, ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் தூக்கி எடுத்து நிறுத்தும் ஆண்டவரே. ரட்சிப்பினால் அலங்கரிங்கப்பா. இந்த ஆவியினால் நிரப்புங்க தகப்பனே. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
Thank you, Lord.
ஆத்தும பாரத்தை கொடுப்பீராக, ஆத்தும பாரத்தை கொடுப்பீராக, ஆத்தும பாரத்தை கர்த்தர் கொடுப்பீராக.
Amen.
நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. ஆவியில ஆளுகை செய்யுங்கப்பா. தோரி சக்கதீரி மக்கத்தார பரி சலபரிக்கவா.
Amen.
சர்வ வல்ல தேவனே மக்கு ஸ்தோத்திரம், சோத்திரம், சோத்திரம், சோத்திரையா, சோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் உங்களுடைய கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. ஆண்டு ரட்சிப்பினால் அலங்கரிங்க. ஆண்டவரே, மாம்சத்துக்குப்படி எழும்பி ஓடாதபடி, மாம்சத்துப்படி செயல்படாதபடி, சிந்திக்காதபடி ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருடைய ஆவியானவரே அப்பா உமக்காக எழும்பட்டும் ஆண்டவரே, உமக்காக எழும்பட்டையா, உமக்காக எழும்பட்டையா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நீங்க நல்லவர் ராஜா, நீங்க வல்லவர் ராஜா, உம்முடைய இரக்கங்கள் மிகப்பெரியது ராஜாவே ஏசப்பா. இந்த வேளையில ஏசப்பா என்னை உங்க சமூகத்துல தாழ்த்துகிறேன் ராஜாவே ஏசப்பா. இந்த குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மன்னிங்க ராஜாவே ஏசப்பா. என் தகப்பனே, இந்த வேளையில கூட ராஜாவே அப்பா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஏசப்பா ஞானத்தையும் அறிவையும் ஞாபகத்தையும் தாங்க ராஜாவே ஏசப்பா. படிக்கிறதுக்கு கான்சென்ட்ரேஷன் தாங்க ஏசப்பா. ஏசப்பா ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் ஏசப்பா என் தகப்பனே ஸ்கூலுக்கு போயிட்டு வர எல்லா பிள்ளைகளும் ஏசப்பா வீட்டுக்கு வந்து படிக்க ஆரம்பிக்க, அவங்களே தனியா உட்கார்ந்து ஏசப்பா என் தகப்பனை யாரையும் டிபெண்ட் பண்ணாம ஏசப்பா அவங்களே படிக்க ஆரம்பிக்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா எங்கள் தேசத்து பிள்ளைகள் ஏசப்பா என் தகப்பனை உங்களுடைய நாம மகிமைப்பட நல்ல மதிப்பெண்கள் எடுத்து நல்ல மார்க்ஸ் வாங்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா எங்க பிள்ளைகளோடு கூட இருங்க ராஜாவே அப்பா.
சோத்திரம்,
விசுவாச பிள்ளைகளுடைய குடும்பத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. ஆலயத்துக்கு வருகிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்ப்பா.
சோத்திரம், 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 சோத்திரம்.
ஏசப்பா உங்களுடைய திருச்சபைக்கு வந்து ஏசப்பா வேதத்தை படிக்கிற எல்லா பிள்ளைகளும் நல்லா படிக்க ஆரம்பிக்க ஏசப்பா அவங்களுக்கு ஞானத்தை அறிவை ஞாபகத்தை தாங்க ராஜாவே அப்பா. கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும் ஏசப்பா.
ஆமென்,
ஏசப்பா நீங்களே ராஜாவே உங்களுடைய நாமம் தரிக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளுக்கும் ஏசப்பா ஞானத்தையும் அறிவையும் ஞாபகத்தையும் தாங்க ராஜாவே ஏசப்பா. நீ தருகிறதுக்கு வல்லமையுள்ள தேவனா இருக்கிறீரப்பா. கேளுங்கள் அப்ப உங்களுக்கு கொடுக்கப்படும் சொன்ன தெய்வமே ஏசப்பா உங்க இடத்துல கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் ஏசப்பா என்று விசுவாசிக்கிறோம்ப்பா. நீரே ஏசப்பா படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஏசப்பா படிக்க தூண்ட செய்யுங்க ராஜாவே. தடைகளை தகர்த்தெறிங்க ஏசப்பா.
ஆமென்,
பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி தாங்கப்பா. பிள்ளைகளை பொறுப்புள்ளவர்களாய் மாற்றுங்கப்பா.
ஆமென், ஆமென்.
எல்லா சிறு பிள்ளைகளும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் மாற்றுங்க ராஜாவே. செல்போனுக்கும் ஏசப்பா டிவிக்கும் லேப்டாப்புக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் ரட்சித்து தாங்கப்பா. சினிமா பாட்டை கேட்டு கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் சந்திப்பீராக, ரட்சித்து தாங்கப்பா.
ரட்சி ஆண்டவர், ரட்சி ரட்சி ஆண்டவர், ரட்சி ஏசப்பா.
ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா. கெட்ட வார்த்தை பேசுற எல்லா பிள்ளைங்களும் ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
ரட்சி தாங்க ஏசப்பா, ரட்சி தாங்க ஏசப்பா.
போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளும் கர்த்தர் சந்திங்கப்பா, சந்திங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
ஆமென். ரட்சிங்க ஏசப்பா ரட்சிங்கப்பா.
பிள்ளைகளை அந்த பாவ செட்டுல இருந்து தூக்கி எடுங்கப்பா ஏசப்பா. விடுதலை செய்யுங்கப்பா, விடுதலை செய்யுங்கப்பா. மனம் இறங்குங்க தெய்வமே. சிறு பிள்ளைகள் உமக்கு பிரியமானவர்கள் ராஜாவே ஏசப்பா. அவங்களுடைய வழி வழிகளை ஏசப்பா நேர்படுத்துங்க ராஜாவே, செவ்வையாக்குங்கப்பா. பிள்ளைகளை ரட்சித்து பரிசுத்தப்படுத்துங்க தெய்வமே ஏசப்பா. இந்த வேளையில வாலிப தம்பி தங்கச்சிங்களுக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தினால தன்னை காத்துக் கொள்கிறதுனால தானே ராஜா ஏசப்பா. எங்கள் தேசத்தை உலகத்தில் இருக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கச்சிகளை ரட்சித்து தாங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஏசப்பா. உங்களுடைய தூய்மையான ரத்தத்தை ஏசப்பா உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஊற்றுங்க ஏசப்பா. உங்களுடைய பரிசுத்த ரத்தம் ஏசப்பா பிள்ளைகளோட சரீரத்துல இறங்கி அவங்களுடைய சரீரமும் ஆவியும் ஆத்மாவும் பரிசுத்தமாக கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென்.
வாலிப ஏசப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்களோட இருதயங்கள், நினைவுகள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்பா பாவ சேற்றில் விழுந்து கிடக்கிற எல்லா பிள்ளைங்களும் தூக்கி எடுங்கப்பா ஏசப்பா.
ஆமென்.
ரட்சித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அவங்களால அந்த பாவத்துல இருந்து வெளியே வர முடியலப்பா, நீங்க அதுல இருந்து விடுதலை தாங்க ஏசப்பா. ஏசப்பா ரட்சிப்பு கர்த்தருடைய ஏசப்பா. கர்த்தருடைய ஆவி எங்கேயும் அங்க விடுதலை உண்டு ஏசப்பா. நீங்க விடுதலை செய்யுங்கப்பா, பிள்ளைகளை விடுதலை செய்யுங்க, பரிசுத்தமான பாதையில வழி நடத்துங்க ராஜாவே ஏசப்பா.
ஆமென் ஆண்டவரே.
வாலிப தம்பி தங்கச்சிங்க எல்லாம் அக்னி ஜுவாலையாய் மாற்றுங்கப்பா ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
அக்னி அபிஷேகத்தினால நிரப்புங்கப்பா ஏசப்பா.
ஆமென்.
ஒரு எழுப்புகள் அக்னியை போடுங்கப்பா வாலிபர்கள் மத்தியில ஏசப்பா.
ஏசப்பா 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 ஏசப்பா.
வாலிபர்கள் எழும்பி ஏசப்பா சுவிசேஷம் சொல்ல வாலிபர்கள் ஏசப்பா தரிசனங்களை காண கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென், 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 ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
தேசத்துல அற்புதங்களை அதிசயங்களை நீங்க செய்யுங்கப்பா. வாலிப தம்பி தங்கச்சிங்கெல்லாம் ஊழியம் செய்யணும். வாலிப தம்பி தங்கச்சிங்கெல்லாம் மிஷினரிகளாய் போகணும். வாலிப தம்பி தங்கச்சிங்களுக்குள்ள எழு எழுப்புதல் அக்கினியை போடுங்க ராஜாவே. வாலிபர்கள் ஏசப்பா கர்த்தருக்காய் வைராக்கியம் பாராட்டுகிறவர்களா ஏசப்பா, பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் ராஜாவே, கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து நடக்கிறவர்களா ஏசப்பா, உம்முடைய அன்புக்கு ஏசப்பா உம்முடைய அன்புக்கு அடங்கி இருக்கிறவர்களா ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
வாலிப தம்பி தங்கச்சி எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துங்க தெய்வமே.
ஆமென்,
பைக்ல ஃபாஸ்டா போற எல்லா பிள்ளைகளுக்கும் ஞானத்தையும் அறிவையும் தாங்கப்பா. ஆவியானவர் பேசுங்கப்பா. பைக்ல ஸ்லோவா போக சொல்லுங்கப்பா ஏசப்பா. எல்லா பிள்ளைங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே. வாலிப தம்பிங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்,
பிள்ளைங்க ஏசப்பா வேகமா பைக்ல போய் ஏசப்பா ஆக்சிடென்ட மேற்கொள்கிறார்கள் ராஜாவே, அதெல்லாம் தடுத்து நிறுத்துங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா ஆக்சிடென்ட் எங்கேயுமே நடக்காதபடி ஏசப்பா எல்லா ஊர்லயும் ஏசப்பா நீங்க உலாவி வாங்கி வந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஜனங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஏசப்பா. யார் யாருக்கெல்லாம் தற்கொலை எண்ணம் என்ன வருகிறது ஏசப்பா, எல்லா பிள்ளைகளுக்கும் அதுல இருந்து விடுதலை தாங்க தெய்வமே ஏசப்பா.
ஆமென்.
அந்த தகப்பனை அநேகர் ஏசப்பா ஒவ்வொரு மாவட்டங்களும் அழிந்து போய் கொண்டிருக்காங்க ராஜாவே. அப்பா அந்த எண்ணத்தை கொண்டு வர பிசாசின் கிரியைகளை அக்கினியில சுட்டெரித்து போடுங்க அப்பா ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எல்லா பிள்ளைகளுக்கும் ஏசப்பா சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இந்த நாட்களை தாங்க ராஜாவே. உலகத்துல இருக்கிற இந்திய தேசத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஏசப்பா சந்தோஷத்தை சமாதானத்தை தாங்கப்பா. திக்கற்ற பிள்ளைகள் ஏழைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்,
அவங்களோட தேவைகள்லாம் சந்திங்கப்பா ஏசப்பா. அவங்களோட குறைகள் எல்லாம் நிறைவாக்குங்கப்பா. அவங்க வீட்டுல இல்லாதவங்களை இருக்கிறவங்களை மாற்றித்தாங்கப்பா. அவங்களோட துக்கத்தெல்லாம் சந்தோஷமா மாற்றுங்கப்பா ஏசப்பா. அவங்களோட கண்ணீரெல்லாம் எந்த மனுஷங்களும் தொடைக்க வரமாட்டாங்கப்பா ஏசப்பா. நீங்க போய் தொடைங்கப்பா ஏசப்பா. அவங்க ஜெபத்துல கேட்கிற எல்லா காரியங்களையும் நீங்க நடத்தி தாங்க ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
ஏசப்பா எல்லா ஏழை ஜனங்களையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்கப்பா.
வேலைக்கு போறவங்க எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க காலையிலயும் ஏசப்பா நைட்டும் ஏசப்பா என் தகப்பனே கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கப்பா. அவங்களுக்கு ஏற்ற ஏசப்பா வருமானங்கள் வந்து சேர அவங்களுடைய வாழ்க்கை மேலோக்கி போக கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
கஷ்டப்பட்டு உழைக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா, பெருக செய்யுங்க ராஜாவை. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. அப்பா நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் சோதரம்ப்பா.
சோத்திரம், சோத்திரம்.
எல்லாரையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு தேவ கரங்களை தட்டி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா. ஆமாங்க ஸ்தோத்திரம். மிஷனரிகளுக்காக ஜெபிப்போம். எல்லா மிஷனரிகளுக்காக நம்ம ஜெபித்து மிஷனரிகளை கர்த்தர் ஆசீர்வதித்து தருகிறார். அதுக்காக நன்றி செலுத்துவோம். முதியோர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். முதியோர்களை கர்த்தருடைய போடுவோம். திருச்சபைக்காக தேவ சமூகத்துல வருவோம். திருச்சபைக்காக குருவானவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய ஊழியத்தை பயபக்தியோடு உண்மை உத்தமத்தோடு செய்யணும். ஆல்டருக்குள்ள நிற்கும் போது ஒரு பயம் இருக்கணும். உங்களுக்கு குருவானவர்களுக்கும் இன்னைக்கு வந்து அவர் யாரா இருந்தாலும் சரிதான், ஆல்டருக்குள்ள நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கணும். ஆலயத்துக்குள்ள வரும்போது ஒரு பயம் இருக்கணும். எப்பவுமே கர்த்தருடைய ஊழியத்தை செய்யற ஒவ்வொருவருக்கும் ஒரு பயமும் ஒரு நடுக்கமும் இருக்கணும். அதே இல்லாம சும்மா அப்படி ஒரு துணிகரமா நிக்க நின்னாங்கன்னா அது வந்து எனக்கு கஷ்டமா தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துற ஏசப்பா. திருச்சபைக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க திருச்சபை தேவசமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் தேவ ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. திருச்சபை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. எங்க திருச்சபையை நீ பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் பா.
திருச்சபை ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
எங்கள் திருச்சபைக்கு விரோதமா எழும்பிய விஷயத்தை அழிக்கப்படாட்டியா, சாட்சியத்தை அழிக்கப்படாட்டியா, பொல்லாத மனுஷரை அழிக்கப்பட்டு போவதாக இயேசுவன் ஜெபிக்கிற கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே சோத்திர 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 சோத்திரையா. கர்த்தாவே குருவானவர்களை ரட்சியும் ஆண்டவரே, ரட்சிங்க ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
குருவானவர்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ரட்சிங்கப்பா, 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 ரட்சிங்கப்பா.
ஏசப்பா ரத்தம் உங்க திருச்சபையில தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தாவே சோத்திர சோத்திர தகப்பனே, சோத்திர தகப்பனே, சோத்திரப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
திருச்சபை ஆண்டவர் எல்லா திருச்சபைகளுக்கு எல்லா குருவானவர்களையும் கர்த்தருடைய ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஐயா.
ரட்சிங்க தாங்கப்பா.
குருவானவர்களை கர்த்தர் ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
ஆண்டவரை உண்மை உத்தமத்தோடு நேர்மை அப்படி ஊழியத்தை செய்ய கர்த்தர் உதவி செய்கிறாங்க நான் ஜெபிக்கிறேன் ஐயா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
ஆண்டவரே சோத்திர சோத்திர சோத்திர. கோணலும் மானமான சந்ததிகளை கர்த்தர் நீர் அகற்றி போடுவீரேன்னு சொன்னீரே தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. கோணலும் மானமாய் தகப்பனை செயல்படுற ஒவ்வொரு காரியங்களும் மறைந்து போவதாக நான் ஜெபிக்கிறையா.
ஸ்தோத்திரம்,
எங்க திருச்சபை பரிசுத்தமாக்கப்படும் ஆண்டவரே. எங்க திருச்சபையில ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கிறையா ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இந்த ஊழியத்தை செய்யற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பயப்படுற பயமும் நடுக்கமும் இருக்க ஜெபிக்கிறையா.
இந்த தேசத்துல உலகத்துல இருக்கிற
ஒரு பயத்தை குடும்ப ஆண்டவரே, ஒரு பயத்தை குடும்ப ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கும் தான் ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு காண கிருபை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா,
ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. எல்லா குருமானம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா.
ஆண்டவரே மனுஷங்களை பிரியப்படுத்தாதபடி கர்த்தாவே, மனுஷனை பிரியப்படுத்த ஓடாதபடி கர்த்தாவே, என் தகப்பனுடைய பாதத்துல விழுந்து கிடக்கிறவங்களை கர்த்தர் குருவானவர்களை மாற்ற வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. உங்க சமூகத்துல விழுந்து கிடக்கிறவங்களா இருக்கணும் தகப்பனே. ஆண்டவரே ஒவ்வொரு ஊழிய குருவானவர்களும் கர்த்தாவே உங்களுடைய பாதத்துல விழுந்து கிடந்து தகப்பனே ஆண்டவரே உம்மிடத்துல இருக்கும் தகப்பனை நீ சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்க நீர் உதவி செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற தகப்பனே. உம்முடைய வார்த்தையை தகப்பனை எடுத்து தகப்பனை உட்கார்ந்து தேவ சமூகத்தை காத்து கிடந்து ராஜா வார்த்தைகளை எடுத்து போதிக்க நீர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய ஆவியானவர் எல்லா குருவானவரையும் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா.
ஆமென்.
கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. மனிதர்களை தகப்பனை மேன்மைப்படுத்தி மனிதர்களுக்கு பின்னாலே ஓடாதபடி ஆண்டவரே எந்த மனிதனும் மாயை மனிதன் புல்லுக்கு சமமாய் இருக்கிறார்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
நான் சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன். நான் கர்த்தருடைய வார்த்தை என்ன வார்த்தை ஆண்டவர் தருகிறாரோ அந்த வார்த்தையை நான் திருச்சபைக்கு போதிக்க வேண்டும் என்ற ஆண்டவர் எண்ணமும் அந்த சிந்தனையும் இருக்க ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொரு குருவானவர்களும் ரட்சிப்பினால் அலங்கரிங்க ஏசப்பா. ஆண்டவர் முரட்டுத்தனமாய் செயல்படாதபடி கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா.
ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே மாம்சத்தின்படி வெறப்பா நிற்காதபடி கர்த்தாவே தாழ்மையோடு தகப்பனே சமூகத்திலே விழுந்து கிடக்கட்டையா. உன்னை குருவானவர்களை விழுந்து கிடந்து தகப்பனுடைய பாதத்தை விழுந்து கிடந்து என் கர்த்தரோடு பேசுறவங்களை மாற்றும் ஆண்டவரே, மாற்றுமையா. எல்லா திருச்சபைகளுக்கு எல்லா குருவானவர் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
குருவானவர் மத்தியில் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கணும் தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சண்டைகள் போடணுங்கிற எண்ணம் இல்லாதபடி கர்த்தாவே திருச்சபையில இருக்கிற மக்களை எல்லாத்தையும் ஒண்ணு போல நேசிக்க ஆண்டவர் எல்லாத்தையும் ஒண்ணு போல அன்பு செலுத்த நீ கிருபை செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. திருச்சபையில தகப்பனே ரெண்டு ஆண்டவரை ரெண்டா பிரித்து வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா. ஆண்டவரே சோத்திரம். ஒரு குரூப் கிட்ட பேசுறாங்க, ஒரு குரூப்பை பார்த்தாச்சா முறைக்காங்க தகப்பனே. குருவானவர் மத்தியில் இப்படிப்பட்ட கடூரமான காரியங்களை செயல்படக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, நீ எழுந்தருளும் ஆண்டவரே, இந்த வல்லமை வெளிப்படுத்தும் ஐயா. உமக்கு பயப்படுற பயமும் நடுக்கமும் ஒவ்வொரு குருவானவருக்கு இருக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே உமக்கேற்ற பரிசுத்தம் இருக்கணும் தகப்பனே. உமக்கு பயப்படுற பயம் இருக்கணும் தகப்பனே. சோத்திரம் தகப்பனே, சோத்திரமா. பிசாசுக்கு இடம் கூடாது இருங்கள் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே இன்னைக்கு தகப்பனே சோத்திரம் கர்த்தாவே எபேசியரில் நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே நாலாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், பிசாசுக்கு இடம் கூடாது இருங்கள் என்று சொன்னீரே. ஆண்டவரே இன்னைக்கு பிசாசுக்கு இடம் கொடுத்து கிடக்குறாங்கப்பா. சண்டைகள் திருச்சபைகளுக்குள்ள சண்டை, ஒரே சண்டை, போட்டி போறாம ஊழியங்க கையில பைபிள தூக்கிட்டு அணைச்சு வச்சுக்கிட்டே சண்டைகளை போடுறாங்க. ஆண்டவரே சோத்திரம் சோத்திரையா. திருச்சபை மக்களுக்கும் ஆண்டவரே ஊழியம் செய்யறவங்களுக்கும் பயங்கர பயங்கரமான பிரச்சனைகள் எங்க பார்த்தாலும் இருக்கப்பா. கர்த்தர் இறங்கி அவங்களுக்கு ஒரு பயத்தை நீ கொடுக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. கர்த்தர் இப்படி கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறையா. உமக்கு பயப்படுற பயத்தை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறையா. எல்லா குருவானும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. குருவானம் ரட்சிக்கப்படாத குருவானவங்களாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. மாம்சத்தின்படி நடக்கிறவங்க எல்லாம் மாம்சப்படி அழிக்கப்படணும் தகப்பனே. தகப்பனே இந்த சத்தத்தை கேட்கிறவங்களாய் மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறியா. ஆண்டவரே சோத்திர சிந்தனையை சிந்திச்சுக்கிட்டே தகப்பனை இருக்காதபடி கர்த்தருடைய பாதத்துல விழுந்து கிடக்கிறவங்களே கர்த்தர் மாற்ற வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அந்த ஊழியம் இந்த ஊழியம் ஏழு ஊழியத்தை இழுத்து போட்டுட்டு தகப்பனே ஆண்டவரே சோத்திரம் தகப்பனே. ஏதாவது தகப்பனே சோத்திரப்பா.
ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லாதவங்க திருச்சபை மக்கள் என்ன செய்யன்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்கப்பா. கர்த்தாவே நீர் எழுந்தருளும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. நீ கணக்கு கேட்கிற தேவனப்பா. மந்தைகளை குறித்து நீ கணக்கு கேட்பீர் ஆண்டவரே. ஆடுகளை குறித்து கணக்கு கேட்கிற தேவனே, ஒவ்வொரு குருவானவர்களும் ஒவ்வொரு திருச்சபையிலும் கொடுக்கப்பட்ட ஆடுகளை குறித்து நீ கணக்கு கேட்பீர் கர்த்தாவே. ஆண்டவரே குருவானவர்களுக்கு உமக்கு பயப்படுற பயம் வரட்டும் ஐயா. எல்லா குருவானவருக்கும் உமக்கு பயப்படுற பயம் வரட்டியா. எல்லா குருவானவரும் உமக்கு பயந்து நடுங்கணும் தகப்பனே. அப்படியே கிரியை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரங்களுக்கா ஜெபிக்கிற சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற எல்லாத்தையும் கர்த்தாவே ரட்சிப்பினால் அலங்கரிங்கப்பா. ஏசப்பா அவங்களை ரட்சித்து தாங்கப்பா. சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறவங்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. குருவானவர்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஆண்டவரே பாஸ்டர்மார்களாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். எத்தனை பேர் பாஸ்டர் ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதபடி கர்த்தாவே பாஸ்டர்மார் ஊழியம் செய்யறாங்க தகப்பனே. ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அவங்க சபை பெருகிட்டு இவங்க சபை பெருகிட்டு அங்க ஆட்க போக கூடாது இங்க ஆட்க போடான்னு சொல்லி எத்தனை பாஸ்டர்மார் போட்டி போட்டுக்கிட்டு அடக்குறாங்க தகப்பனே. கர்த்தாவே உங்களுக்கு கர்த்தம் கொடுங்க. எல்லாத்துக்குமே உமக்கு பயப்படுற பயத்தை கர்த்தர் நடுக்கத்தை கொடுங்கப்பா. பக்தி விருத்திக்கான வார்த்தைகளை பேச வைங்கப்பா. பக்தி விருத்திக்கான வார்த்தைகளை பேச வைங்கப்பா. பக்தி விருத்திக்கான வார்த்தைகளை பேச வைங்கப்பா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்கா ஸ்தோத்திரம். ஆத்துமாக்களை குறித்த ஒரு பாரத்தை கொடுத்தீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. சபைகளை முடிஞ்சு வெளியே வரும்போது எல்லா மக்களுக்கும் நல்லா ஸ்தோத்திரம் சொல்லி சந்தோஷமா இருந்து ஒவ்வொரு குடும்பத்தை விசாரிக்க வைங்க தகப்பனை, விசாரிக்க வைங்க தகப்பனை, விசாரிக்க வைங்கப்பா. கர்த்தர் அப்படி விசாரிக்கிற ஊழியக்காரன் நம்ம உண்மையான ஊழியக்காரன். ஒவ்வொரு குடும்பத்தையும் குறித்து விசாரிச்சு எப்படி இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லி விசாரிச்ச அந்த ஆத்மாக்களை கர்த்தாவே ஊழியத்தின் பாதையில உற்சாகப்படுத்த வேண்டும் ராஜா. அப்படின்னு கர்த்தர் செய்ய வைக்கிறதுக்காக சோதரா. எல்லா திருச்சபையிலும் ஒரு பெரிய மாற்றம் வரட்டியா. எல்லா சபைகளையும் ஒரு மாற்றம் வரட்டியா. ஊழியக்காரங்க மத்தியில ஒரு மாற்றம் வரட்டும் ஐயா. கர்த்தர் அப்படி செய்வீராக நாங்க ஜெபிக்கிறோம். உம்முடைய கற்பை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய கற்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறியா. வீடு வீடா போய் ஊழியக்காரங்க போய் உட்கார்ந்து ஊர் கதையை பேசாதபடி கர்த்தாவே ஆண்டவர் கொடுக்கப்பட ஊழியத்தை தகப்பனே உற்சாகமா செஞ்சுட்டு போக உதவி செய்யுங்கப்பா. அப்படின்னு கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துக்கிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தர் நாம் மாத்திரம் எங்களுடைய இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டதுன்னு கரங்களை தட்டி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தெரு மக்களுக்காக ஜெபம் இல்ல, தேசத்துக்காக ஜெபம் பண்ணணும், இருக்கிற அடிமட்ட மக்களுக்காக ஜெபம் பண்ணணும், குடிக்க வச்சு அழுகிற மக்களுக்காக ஜெபம் பண்ணணும். இந்த ஒரு வரைக்கும் வந்து ஜெபம் முடிச்சிடும். அதான் மெசேஜ்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, அப்பா இந்த வேலை தந்ததற்காய் நன்றி ஏசப்பா. அப்பா இந்த வேலையில கூட ராஜாவே அப்பா எங்க தெருமக்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே ஏசப்பா. என் தகப்பனை எல்லா தெரு ஜனங்களும் ரட்சிக்கப்படணும்ப்பா ஏசப்பா. என் தகப்பனை அப்பா விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்கள் எல்லாம் விடுதலை செய்யுங்கப்பா.
ஆமென்,
விக்கிரக கட்டுகள் இருந்து கர்த்தருடைய ஆவியானவர் விடுதலை செய்வீராக ராஜாவே.
ஆமென்.
அப்பா ஜனங்கள் ஏசப்பா நீரே ஜீவ வழி என்பதை அறிந்து கொள்ளுகிற செய்யுங்கப்பா.
ஆவியானவரே விடுதலை உண்டு தகப்பனே.
ஏசப்பா நீரே விடுதலை செய்வீராகப்பா. ஏசப்பா என் தகப்பனே எங்க தெரு ஜனங்களை ரட்சித்து தாங்க, பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா.
ஆமென்.
பாவ செற்றிலிருந்து ஏசப்பா அவங்களை விடுதலை செய்யுங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனே மனம் இறங்குங்க ராஜாவே. அப்பா அவர்கள் ரட்சிக்கப்படணும்ப்பா, ஆலயத்துக்கு வரணும் ராஜாவே, எங்க வீட்டு மீட்டிங்க்கு வரணும் ராஜாவே. எங்க தெரு ஜனங்களை ரட்சிங்கப்பா, சந்திங்கப்பா, சந்திங்கப்பா, சந்திங்கப்பா.
ரட்சிங்க ஆண்டவரே, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க.
ஏசப்பா என் தேவனே எல்லா தெருக்களிலும் ஏசப்பா, உலகத்திலும் ஏசப்பா, இந்த தேசத்துல எல்லா தெருக்களிலும் நீங்க உலாவி வாங்கப்பா. எல்லா தெருக்களிலும் ஜெப சத்தம் கேட்கணும் ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா இரண்டு மூன்று பேராவது ஏசப்பா சேர்ந்து உங்களுடைய நாமத்தினால ஏசப்பா ஜெபிக்க ஆரம்பிக்க கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
எல்லா தெருக்களிலும் எல்லா ஜனங்களும் பரிசுத்தமாக்கப்பட எல்லாரும் ஜெபிக்கப்பா, ஜெபிக்க ஏசப்பா எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்க, ரட்சித்துங்க, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
ஆமென். எல்லா மக்களும் சேர்ந்து ஜெபிக்கணும் ஐயா. ஆமென். பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எல்லா மக்களையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எல்லா மக்களையும் பரிசுத்த ரட்சிங்கப்பா, ரட்சிங்கப்பா. ஒரு மக்கள் மத்தியில் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்குது ஏசப்பா.
ஏசப்பா எல்லா தெருக்களும் ஒரு எழுப்பு அக்கினியை போடுங்க தெய்வமே, பற்றி பிடிக்கட்டும்பா ஏசப்பா. எங்க பார்த்தாலும் ஜெப சத்தம் கேட்கணும் ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற ஜனங்களை ரட்சித்து தாங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா நீங்க அப்படி செய்வதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வெளியில கூட ராஜாவே முதியோர்களுக்காய் ஜெபிக்கிற ஏசப்பா. அப்பா முதியோர்கள் ராஜாவே ஏசப்பா அநேகர் ராஜாவே உணவு இல்லாம ஏசப்பா, தங்க இடம் இல்லாம ஏசப்பா தெருக்களிலும் வீடு ஏசப்பா தெருக்களிலும் பார்க்கலையும் பாக்குறோம் ராஜாவே. ஏசப்பா அவங்களுடைய இந்த நிலைமை ஏசப்பா நீங்க பார்த்து ஏசப்பா அவங்களுக்கு தயவு கூர்ந்து ராஜாவே ஒரு காப்பகத்தை ஏற்படுத்தி தாங்கப்பா. ஏசப்பா இலவசமான காப்பகத்தை ஏசப்பா கவர்மெண்ட் கட்டி தரக்கூட கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா அவங்களுடைய தேவைகளை நீங்க சந்திங்கப்பா. ஏசப்பா அவங்களுக்கு தேவையான உணவெல்லாம் கொடுக்கறதுக்கு ஏசப்பா ஏசப்பா நல்ல உள்ளம் கொண்ட ஜனங்களை கர்த்தர் எழுப்பி தருவீராக ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா அப்பா ஆர்ஃபனேஜ்ல இருக்கிற எல்லா முதியோர்களையும் ஆசீர்வதிங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பன முதியோர்கள் கர்த்தருக்கு பயந்து வாழணும், முதியோர்கள் பரிசுத்தமாக்கப்படணும்ப்பா. சரி அநேக முதியோர்கள் ராஜாவே செல்போன் அடிமைப்பட்டு கிடக்காங்கப்பா. ஏசப்பா அவங்களெல்லாம் ரட்சித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா பாவ செற்றில ஏசப்பா விழுந்து விடாதபடி ஏசப்பா அவங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா சில முதியோர்கள் ராஜாவே அவங்க விக்கிரகத்து மேல பக்தி வைராக்கியம் பாராட்டுறாங்கப்பா. ஏசப்பா அவங்கள இந்த தகப்பன அவங்களுடைய குடும்ப பாரம்பரியத்தை ஏசப்பா ஆஹ் வணங்கி கொண்டிருக்காங்க ராஜாவே. அவங்கள சந்திங்கப்பா, ரட்சித்து தாங்க தெய்வமே. ஏசப்பா உங்களுடைய அன்புக்குள்ளாய் அழைத்து வாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனை ராஜாவே அப்பா முதியோர்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. பலவீனப்பட்டு கிடக்கிற எல்லாருக்கும் ஏசப்பா சுகத்தை தாங்க, ஆரோக்கியத்தை தாங்க, வேலைகளை செய்வதற்கு பலனை தாங்க ராஜாவே. ஆசீர்வதிங்கப்பா, அவர்களை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா அவங்களுடைய குடும்பங்கள்ல எல்லாரும் அவங்கள நல்லா சந்தோஷமா பார்த்துக்க கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
அவங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பீராக. எல்லா முதியோர்களையும் ஜெபிக்கிறவர்களா, வேதத்தை நேசிக்கிறவர்களா, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களா மாற்றித்தாங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஏசப்பா இந்த வெளியில ராஜாவை நோயாளிகளுக்காய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா வீடுலயும் ஏசப்பா ஹாஸ்பிட்டல்லையும் ராஜாவே எத்தனையோ பேர் வியாதிப்பட்டு ஏசப்பா கஷ்டம் பட்டுட்டு இருக்காங்க ஏசப்பா. அவங்களுக்கு எல்லாம் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்க தெய்வமே. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதையும் கூட அணுகாது சொன்னீங்களப்பா. எகிப்தியர்களுக்கு வந்த வாதையினால ஏசப்பா எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்கப்பா.
ஏசப்பா அவங்க எவ்வளவு பெரிய வியாதியில இருந்தாலும் சரி- சரிதான் ஏசப்பா. ஏசப்பா உங்களோட உயிர் தெழுந்த வல்லமையுள்ள கரம் இறங்குவதாக ராஜா. ஏசப்பா உங்க கரம் இறங்கி ஏசப்பா அவங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. அவங்களுடைய பாவ வியாதியில இருந்து அவங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்க ஏசப்பா. ஏசப்பா மனம் இறங்குங்க தெய்வம். என்ன நோக்கத்துக்காக அந்த வியாதி வந்தது ஏசப்பா, அந்த வியாதியின் கூறுகளை கர்த்தர் முறித்து போடுவீராக ராஜாவே. அப்பா பாரம்பரிய வியாதியோ இல்லை ஏசப்பா என் தகப்பனை ராஜாவே அப்பா உங்களுடைய டெஸ்ட்னால வந்த வியாதி என்னவோ தெரியல ஏசப்பா. என் தகப்பனே எல்லா வியாதியும் ஏசப்பா, ரொம்ப வருஷமா இருக்கிற எல்லா வியாதிகளையும் ஏசப்பா உங்களுடைய பிள்ளைகளோட சரீரத்துல இருந்து வெளியேற கிருபை செய்வீராக ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பாவோட நாமத்தினால வெளியேறுவதாக ராஜாவே. வியாதிகள்ல இருந்து விடுதலை தாங்க ஏசப்பா. எல்லா பிள்ளைகளுக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. யார் யாரெல்லாம் ஐசியூல இருக்காங்களோ ஏசப்பா எல்லாருக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. ஏசப்பா மறுபடியும் ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு ஏற்படுத்தி தாங்க ராஜாவே. ஏசப்பா ஒரு புதிய வாழ்க்கையை அவங்களுக்கு ஏற்படுத்தி தாங்க ராஜாவே. அப்பா யார் யாரெல்லாம் ஏசப்பா என் தகப்பன ஆக்சிடென்ட்னால அட்மிட் ஆயிருக்காங்களோ தெரியல ஏசப்பா, எல்லாருக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனை குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் ஏசப்பா கர்ப்பத்தின் கனியை தாங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனை உங்களுடைய பிள்ளை இல்லாதவர்களை இருக்கிறவர்களை அழைக்கிற தெய்வமே ஏசப்பா நீங்களே ஏசப்பா மனம் இறங்கி கர்ப்பத்தின் கனியை தந்து பிள்ளைகளை மகிழ செய்யுங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா. ஆலயத்துக்கு வருகிற பிள்ளைகள் அநேகர் ராஜாவே இந்த உபத்திரவன் பாதையை கடந்து வருகிறார்கள் ராஜாவே.
சோத்திர ஆண்டவரே,
ஏசப்பா கர்ப்பத்தின் கனியை தாங்கப்பா. பிரின்சிக்காக கர்ப்பத்தின் கனியை தாங்க ராஜாவே. சந்திரனுக்கு கர்ப்பத்தின் கனியை தாங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனே ஆலிசக்காவோட அண்ணன் ஏசப்பா அவங்களுக்கு கர்ப்பத்தின் கனியை தாங்க ஏசப்பா.
சோத்திரம் சோத்திரம்.
ஏசப்பா ஏசப்பா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ராஜாவே. ஏசப்பா எல்லாருக்கும் க- ஏசப்பா யார் யாரெல்லாம் ஏசப்பா நம்முடைய பாதத்துல காத்திருக்காங்களோ எல்லா பிள்ளைகளுடைய கண்ணீரையும் தொடச்சு அவங்களுக்கு கர்ப்பத்தின் கனியை தாங்கப்பா.
இந்த பாக்கியத்தை கொடுங்க ஏசப்பா. கர்த்தர் கொடுங்க, கர்த்தர் கொடுங்க, கர்த்தர் கொடுங்க, கர்த்தர் கொடுங்கப்பா.
மனம் இறங்குங்க ஏசப்பா. அதிசயங்களை அற்புதங்களை இந்த வருஷத்துல அவங்களுக்கு செய்யுங்கப்பா. இந்த மாதத்துல அவங்களுக்கு அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பன் திருமணத்துக்காக காத்திருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் திருமண காரியத்தை ஒழுங்குபடுத்தி தாங்க ராஜாவே. நீர் அற்புதத்தின் தேவன் ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா உமக்கு சித்தமான பிள்ளைகளை கர்த்தர் இணைத்து ஆசீர்வதித்து ஏசப்பா பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி வைங்க ராஜாவே. அப்பா ஏசப்பா யார் யாரெல்லாம் வேலைக்காக காத்திருக்காங்களோ எல்லா பிள்ளைகளுக்கும் வேலை வாய்ப்பை கட்டளையிட்டு தாங்க ராஜாவே.
பிரிஞ்சு கிடக்கிற பிள்ளைங்க இணைச்சு, பிரிஞ்சு கிடக்கிற குடும்பங்களா இணைச்சிங்கப்பா.
ஏசப்பா என் தகப்பனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ராஜாவே. அப்பா என் தகப்பனே எல்லாருடைய வாழ்க்கையில ஏசப்பா உங்களுடைய சித்தம் நிறைவேறுவதாக ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா உங்களுடைய சித்தத்தின்படி எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழி நடத்துங்க ஏசப்பா. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்ட தேவன் கரங்களை தட்டி நட்டு சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழு சாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகலமும் மறவாதே.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
கர்த்தர் ஆசீர்வதி.